மேஷராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்க்கும் பொழுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் வந்து இந்த மாத கடைசியில் தான் வந்து ஷிஃப்ட் ஆகிறார். அதாவது பார்த்தீங்களேயானால் இருபத்தி நாலாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, புரட்டாசி மாதம் இருபத்தி நாலு தேதி வாக்கில் அவர் மூவ் ஆகிறார். அந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் அடைகிறது ரொம்பவுமே விசேஷம். ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் விசேஷம். ஆறாம் இடத்துல நீச்ச பங்கம் அடையிறது ரொம்பவுமே விசேஷம். அதற்கு பிறகு பரிவர்த்தனை யோகம் அடைகிறது ரொம்பவும் விசேஷம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிரனால் வரக்கூடிய எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. கேளிக்கைகள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த இதில் வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் என்ன சொல்கிறது, ஜாதக பரிவர்த்தனைகள் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா புரட்டாசி மாதம் பொதுவாகவே கல்யாணத்துக்கு இது பண்ண மாட்டாங்க. ஜாதக பரிவர்த்தனை மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்தில் திருமணம் பேசி பந்தம் ஏற்படுத்தி அதற்கு பிறகு வந்து கல்யாணத்தை பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அது வந்து நல்லது. திரு இந்த புரட்டாசி மாதம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுத்து தொண்ணூறு விழுக்காடு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்கு ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் திக்பலம் பெற்று இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார். அவர் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்ட பொழுதும் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அதற்கு பிறகு ஆறாம் இடத்துல போகவும் தன்னுடைய வீட்டிலேயே போய் ஆட்சி பெற போகிறார். அதனால் இந்த மூ இந்த மாதம் மொத்தமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக எந்த ப்ராஜெக்ட், அதுவும் வந்து இந்த இதில் சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு ஏற்றம் இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர காலேஜ் சேரணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. காலேஜ் அதாவது இந்த இது ப்ரொஃபஷனல் காலேஜ் சேரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த இவங்களுக்கு அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர எதிர்பாலினத்தர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவும், புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், எடுத்த விஷயங்கள் அனைத்தும் கைகூடக்கூடிய காலம், திடீர் பணவரவு வரக்கூடிய காலம். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான நிலைமைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புது தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழு விழுக்காடு பெரிய ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். கடகராசியை பொறுத்தவரை அஷ்டமத்து சனி இருக்குது. இப்போ ஜென்மத்திலேயே குரு வருது. நிச்சயமாக திருமணம் பாக்கியம் கண்டிப்பாக வரும். புரட்டாசி மாதத்தில் என்ன சார் திருமணம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, திருமணத்திற்கு உண்டான ஜாதக பரிவர்த்தனைகள் இப்போ பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து விவசாயம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். பால் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விவசாய நிலம் வச்சு காய்கறிகள் பத இது ப பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்தது, இப்போ உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகுது. இதன் மூலியமாக எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தண்ணீர் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து இந்த டிரைவிங் அந்த மாதிரியான விஷயங்கள், ஓட்டுநர்கள், ஆளுநர்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. சிம்மத்தை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அது சமாளிச்சிருவீங்க. ஏன்னா புதனும் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து எல்லா முயற்சிகள்லையும் எல்லா விஷயத்துலையும் வந்து கொண்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில், அதாவது எதிர் கூட்டாளிகள் வந்து உங்களை வந்து நல்ல ஒரு ஏற்றத்தோட உங்களை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் நல்லபடியாக இருக்கும். அதை தவிர வந்து சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிஆர், அதாவது ப பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் வரும். கன்னியா ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் ஏற்றமான காலம். திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும். புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் நிச்சயமாக உண்டு. திருமண பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு அதாவது பந்தம்னு சொன்னோம்னா இப்போ வந்து ஜாதக பரிவர்த்தனையை செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா புரட்டாசி மாதம் ஜாதக பரிவர்த்தனை செஞ்சீங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு இப்போ இது நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இருந்தாலும் தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்பும் சற்று வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பேச்சில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா உங்களுடைய எட்டாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதனால் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் வந்து இந்த கவிஞர்கள், கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் அமையும். துலா ராசியை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. சூட்டின் மூலியமாக, வெப்பத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உடல் நிலையில் சற்று பாதிப்பு, பின்னடைவு இருக்கும். தூக்கத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு நல்லபடியாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய இரு வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் மாறுது. அதாவது புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் மாறுது, பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக உங்களுடைய அதாவது மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய மூலதனம் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து ஒரு இது வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் பால் துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்க, நூல் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் அமையும்னு விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா குருவின் பார்வை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வருது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய தீர்க்கமான சிந்தனை எல்லா விதத்திலும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். குழந்தைகள் மூலியமாக பெருமை இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் வலுப்பெறுறது. அதனால் எந்த காரியங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருக்கும். தனுசுவை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவதனால் சற்று பின்னடைவு இருக்கலாம். இருந்த போதிலும் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய விஷயங்களில் நீங்கள் வந்து முயற்சி செய்கிறது சிறு சிறு தடங்கள் மூலியமாக அது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால பொது விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பிஆர் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு இந்த வா இந்த வாட்டி வந்து வெளிநாடு போட்டித் தேர்வில் எழுதி வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பசங்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும், புதுசாக அதாவது வெளிநாட்டில் போய் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசியையே குரு பார்க்குறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து குருவின் பார்வை இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா சனி ராகு ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் கிடைக்கும். புதுசாக உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் வந்து இந்த க கருப்பு நிற ஆடை அந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், அதை தவிர வந்து மண், ஜல்லி, காங்கிரீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், இன்ஜினியரிங் கான்ட்ராக்டு, டியூப் லைட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் குட்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க, சிமெண்ட்டு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொது காரியங்களுக்கு நிறைய பைசா செலவு பண்ணுவீங்க. ஏன்னா ஒம்பது பத்தின் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கும்பராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா சனி ராகுவனுடைய காம்பினேஷன் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராசிநாதன், அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். இருக்கும் இடத்தை விட்டு ஷிஃப்ட் பண்ண வேண்டி இருக்கும், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகும். புதிய வேலை, புதிய மாற்றங்கள், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வந்து வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் வந்து ப லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. பணவரவு நல்லபடியாக சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் இருந்தாலும் ஏழரை சனி ஜென்ம சனி போயின்னு இருக்கிறதுனால மனக்குழப்பங்களும் ம கொஞ்சம் மன அழுத்தமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீனராசியை பொறுத்தவரை ராசிநாதன் உங்களை பார்க்குறார். இந்த மாதம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது. அதனால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தீர்க்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் உங்களுடைய ராசிக்கு சப்தமன்றது சரியில்லாமல் இருக்குது. ஆறு ஏழு எட்டு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம், எதிர்பாலினத்தவரோடு சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்ஃபர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வீட்டோடு சேர்ந்து இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாக பெரிய அடி விழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற செலவுகள் இந்த மாதம் வந்து சேரும். அது தேவையற்ற செலவுகள், அதாவது அந்த செலவுகள் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் அது தேவையில்லைன்றதே புரியும். அதனால் தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக வரும். உங்களுக்கு பணம் வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்களேனால் இந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரியான விஷயங்களில் பணம் வரும். இருப்பினும் இந்த ரியல் எஸ்டேட் விஷயத்தில் வந்து ஏதாவது புதுசாக வீடு வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக அமையும்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.